அறுபது வயசு நடிகர் கூட லாட்ஜ்ல தனியா கையும் களவுமா சிக்கினதுக்கு அப்புறம் நடிகை சொன்ன காரணம் என்னன்னு தெரியுமா? திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் எவ்வளவு வேகமா நடக்குதோ அதை விட வேகமா விவாகரத்தும் நடந்துருது. அந்த வகையில அறுபது வயசு நடிகர் கூட லாட்ஜ்ல தனியா இருந்த நடிகை அதுக்கான காரணத்தை சொன்னதுக்கு அப்புறமா அந்த செய்தி இணையத்துல வைரலாயிருக்கு. அப்படி என்ன காரணத்தினால அந்த நடிகை அறுபது வயசு நடிகர் கூட லாட்ஜ்ல தனியா இருந்தாங்க அப்படிங்கறத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். தெலுங்கு சினிமாவில தனக்கு அப்படின்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தையே வச்சிருக்கக்கூடிய நடிகர் மகேஷ் பாபு பத்தி உங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருக்கும். இவரோட உறவினரா இருக்கக்கூடிய நடிகர் நரேஷ் பாபு அறுபது வயசை தொட்டவரு. ஏற்கனவே நடிகர் நரேஷ் பாபு ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒத்து போகாததால கருத்து வேறுபாடு காரணத்தால விவாகரத்து வாங்கி மூணாவது தடவையுமா ரம்யா டகுபதி அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணியிருக்காரு. நடிகர் நரேஷ் பாபுவோட மூணாவது கல்யாண வாழ்க்கையும் போதுமான அளவு திருப்திகரமா இல்லாததுனால கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில அறுபது வயசை தொட்டிருக்கக்கூடிய நரேஷ் பாபு தன்னை விட இருபத்தி மூணு வயசு குறைவான நடிகை பவித்ரா லோகேஷ நாலாவது முறையா கல்யாணம் பண்ணிக்க இருக்கிறதா செய்திகள் கசிஞ்சு வர்றதோட ரெண்டு பேரும் நெருக்கமா வாழ்ந்துட்டு வரதாவும் பரபரப்பான செய்திகள் வெளிவந்திருக்கு. ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு தடவை விவாகரத்து செஞ்சுட்டு மூணாவது தடவையா ரம்யா டகுபதியை கல்யாணம் செஞ்சுக்கிட்ட அறுபது வயசை தொற்றிருக்கக்கூடிய நடிகர் நரேஷ் பாபுவோட மூணாவது மனைவி ரம்யா டகுபதி நடிகர் நரேஷ் பாபுவை பிரிஞ்சதுக்கு காரணம் நடிகை பவித்ரா தான் அப்படிங்கறத வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்ல முறையில போய்கிட்டு இருந்த இவங்களோட வாழ்க்கையில சண்டைகள் ஏற்பட்டு பிரிவுக்கு வழி செஞ்சதும் நடிகை பவித்ரா தான். இதுக்கப்புறமா நாங்க பிரிஞ்சிட்டோம் அப்படிங்கறத ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டும் தெரியாதது மாதிரி இருக்கக்கூடிய நடிகர் நரேஷ் பாபு நடிகை பவித்ரா லோகேஷ் கூட ஒரு விடுதியில தனியா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்க நேரா போய் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க மூணாவது மனைவியான ரம்யா டகுபதி. இந்த வாக்குவாதம் முத்துன நிலையில அதை தடுக்க போலீசார் விரைந்து வந்து சமாதானம் செய்ய முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. இதுக்கப்புறமா நடிகர் நரேஷ் அப்புறம் நடிகை பவித்ரா விடுதியை விட்டு வெளியேறும் போது ரம்யா போட்டுக்கிட்டு இருந்த செருப்பை கழட்டி அடிக்க முயற்சி பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ இணையத்துல பரவி பரபரப்பை ஏற்படுத்தினதோட மட்டும் இல்லாம ரசிகர்கள் மத்தியில நடிகர் நரேஷ் பாபுவோட செயல் பத்தி தெரிஞ்சுக்கிட்ட பலர் முகம் சுழிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் எல்லாருமே அவங்களோட நண்பர்களுக்கும் இந்த விஷயத்த ஷேர் பண்ணிட்டு வரதால அறுபது வயசு தொற்றிருக்கக்கூடிய நடிகர் நரேஷ் பாபுவோட பேரு கூடுதலா டேமேஜ் ஆயிடுச்சு. அம்மா மேனகா சுரேஷ், பாட்டி சரோஜா அப்படின்னு ரொம்ப பெரிய திரை பின்புலம் கொண்ட குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவங்க கீர்த்தி சுரேஷ். இவங்க முதன் முதல்ல மலையாள சினிமாக்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சு அறிமுகமானாங்க. ரெண்டாயிரம் காலகட்டத்தோட ஆரம்பத்துல குழந்தை நட்சத்திரமா மலையாள படங்கள்ல நடிச்சு பிரபலமான நடிகையா பார்க்கப்பட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் கீதாஞ்சலி அப்படிங்கிற மலையாள படத்துல கதாநாயகியா நடிச்சு அறிமுகமானாங்க.
அதுக்கப்புறமா தமிழ் சினிமா பக்கம் வந்து இது என்ன மாயம் அப்படிங்கிற படத்துல விக்ரம் பிரபுவுக்கு ஜோடியா நடிச்சாங்க. இதுதான் அவங்க தமிழ்ல நடிச்ச முதல் படம். இந்த படத்துல ஒரு நல்ல அடையாளத்தை ஏற்படுத்திக்கிட்ட கீர்த்தி சுரேஷ் அவங்களோட ரெண்டாவது படம் வேற லெவல்ல ஹிட் அடிச்சது. சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா ரஜினி முருகன் படத்துல நடிச்சு ரொம்ப பெரிய வெற்றியை குவிச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட நடிப்பும் குடும்ப பாங்கான கதாபாத்திரமும் கிராமத்து பொண்ணு மாதிரி இருக்கக்கூடிய தோற்றமும் எல்லாரையுமே ஈர்த்துச்சு. சிவகார்த்திகேயன் அப்புறம் கீர்த்தி சுரேஷ் ஜோடி பொருத்தம் அவ்வளவு சிறப்பா இருந்ததா விமர்சனவாசிகள் நல்ல விமர்சனங்களையே எழுதி பிரபலமாக்குனாங்க. அதுக்கப்புறம் தனுஷ் கூட தொடரி படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெமோ, பாம்பு சட்டை, பைரவா, தானா சேர்ந்த கூட்டம், சாமி டூ, சண்டைக்கோழி டூ, சீமராஜா, மாமன்னன் மாதிரியான பல்வேறு படங்கள்ல கீர்த்தி சுரேஷ் அதுக்கு அடுத்து அடுத்து நடிச்சாங்க. தமிழை தாண்டி தெலுங்கு அப்புறம் மலையாள படங்கள்லயும் அதிக கவனத்தை செலுத்திட்டு வந்த கீர்த்தி சுரேஷ் தெலுங்கு ரசிகர்களும் ரொம்ப பெரிய அளவுல கீர்த்தி சுரேஷ் நடிப்பை பாராட்டுனாங்க. தனுஷ், சிவகார்த்திகேயன், ரஜினி, சூர்யா, விஜய் இப்படி பல முன்னணி ஹீரோக்களோட திரைப்படங்கள்ல நடிச்சு மிக குறுகிய காலத்திலேயே டாப் ஹீரோயின் அப்படிங்கிற அந்தஸ்தை இடத்தை பிடிச்சிட்டாங்க கீர்த்தி சுரேஷ். இப்போ அவங்க ஹிந்தி படங்கள்லயும் அதிக கவனத்தை செலுத்திட்டு வராங்க. ஹிந்தி படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்ச உடனேயே அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏத்த மாதிரி, அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஏத்த மாதிரி தன்னோட கவர்ச்சி அழகை கொஞ்சம் தூக்கலாவே காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க கீர்த்தி சுரேஷ். பார்ட்டி, கிளப் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போய் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே டைட்டான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அங்க எடுக்கக்கூடிய போட்டோஸை சமூக வலைதளங்கள்லயும் வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு வராங்க. அவங்கள ஹிந்தி திரையுலகம் இப்போ அன்போட வரவேற்குது. இப்போ தொடர்ச்சியா வெப் சீரிஸ்ல கூட அவங்க நடிச்சிட்டு வராங்க. ரொம்பவே கவர்ச்சியான ரோல், முத்த காட்சி, லிப்லாக் காட்சி இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட முகம் சுழிக்காம நடிச்சு தாராளம் காட்டிட்டு வராங்களாம் கீர்த்தி சுரேஷ். தமிழ் சினிமாக்கள்ல அடக்கமான நடிகையா நடிச்சிட்டு வந்த கீர்த்தி சுரேஷ் ஹிந்தி சினிமாவில நுழைஞ்சதும் அப்படியே வேற மாதிரி மாறிட்டாங்க. தமிழ், தெலுங்கு சினிமாவில முன்னணி நடிகையா வலம் வந்துகிட்டு இருந்த நடிகை கீர்த்தி சுரேஷ் இப்போ ஹிந்தி சினிமாவிலையும் நுழைஞ்சிட்டாங்க. பாலிவுட்ல காலடி எடுத்து வச்சிருக்கக்கூடிய கீர்த்தி சுரேஷ் வருண் தவான் நடிக்கக்கூடிய படத்துல ஹீரோயினா நடிக்கிறாங்க. இந்த படத்துல நடிகர் வருண் தவான் கூட படு சூடான லிப்லாக், முத்த காட்சிகள் அப்புறம் படுக்கை அறை காட்சிகளை நடிச்சு மிரட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.